நீ நினைத்ததத்தனையும் நடக்கப் போகிறது. நீ போகும் வழியெங்கும் நானே உன் கூட நிழலாக வருவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இன்று நீ துவங்கும் நற்காரியங்களை உனக்கு சாதகமாக அமையுமாறு மாற்றித் தருவேன். என் மேல் நம்பிக்கை வை. என் வாக்கு என்றும் பொய்க்காது. நானே உன் முன்னே ஒளியாகவும் வழியாகவும் செல்வேன். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியதனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவுமில்லை, முடியாத செயலுமில்லை. வெற்றி நிச்சயம். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயமாக அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? எந்த நிலையிலும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். என்ன கஷ்டமானால் என்ன, எல்லாம் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னேறி செல்ல அது நிச்சயமாக உதவி புரியும். உனக்கான நேரம் வரும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யாரென்று எடுத்துக்காட்டு. தலைவணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சமுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு நீ உன் கடமையைச் செய். உனக்காக அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
என் வார்த்தைகளின் நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்பது கடினம். தனித்தன்மையுடன் தனித்து நில். என் அருள் உனக்கு பூரணமாக இருக்கும். நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் நான் பார்த்து கொண்டே தான் நான் இருக்கிறேன். என் மீது உனக்கு அளவு கடந்த கோபம் வரும். என் மீது உள்ள நம்பிக்கை போய்விடும். ஆனால் இதையெல்லாம் நான் அமைதியாகத்தான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள். உன் கர்மாவை நான் குறைக்கிறேன். கூடிய விரைவில் நீ ஆனந்தமாய் வாழப்போகிறாய். இது என் வாக்கு. என்னிடம் நீ பேசு, நான் அனைத்தும் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். நீங்கள் என் கூடவே இருந்தாலும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என நீ வருந்துகிறாய். உன்னுடைய இந்த சோதனைகள் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என கற்றுத்தரும். அனைத்தும் விரைவில் சரியாகும். நீ பல கர்ம வினைகளை ஏற்று கொண்டு வந்திருப்பதால் அவை அனைத்தும் செயலாக மாறி இன்பம் துன்பம் இரண்டையும் அளிக்கும். இவை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு இந்த துன்பங்களை சுலபமாக கடந்து செல்லலாம். அதற்கு தேவை நீ என்னை நம்புவது. இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பின் உன் தேவையறிந்து அது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்றே அர்த்தம். நம்பினார் கைவிடப்படார். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.